அன்பர்களே, இன்று சோமவாரம் பத்தமடை ஸ்ரீ வில்வநாத சுவாமி திருக்கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் திருநெல்வேலியிலிருந்து சேரன்மாதேவி நெடுஞ்சாலையில் திருநெல்வேலியிலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பத்தமடையில் உள்ளது. பத்தமலை பாண்டியர் ஆட்சியில் முள்ளி நாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் அடங்கியிருந்தது. அப்போது ஜெயபாண்டியன் என்னும் மன்னன் இந்த கோவிலில் நித்திய பூஜை விழா செலவீனங்களுக்காக தானமளித்தார். அதனால் இவ்வூர் ஜெயபாண்டிய நல்லூர் என பெயர் பெற்றது. காலப்போக்கில் பத்தமடை என்னும் பெயரை பெற்றுவிட்டது. தாமிரபரணி நதியின் தென்கரையில் உள்ள பத்தமடை ஆயிரம் ஆண்டுகள் பழம் பெருமை மிக்கது. இவ்வூரில் நடுநாயகமாக நாலாபுறமும் திருமதில் சூழ இரண்டு சுற்றுகளுடன் கிழக்கு பார்த்த வண்ணம் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. ஆதியில் இப்பகுதி முழுவதும் வில்வமனமாக திகழ்ந்தது. அதனால் இந்த வனத்தில் இறைவன் எழுந்தருளியதால் வில்வநாத சுவாமி என பெற்றார். இவர் தன் பக்தர்களுக்கு நடத்திய அற்புதங்கள் ஏராளம். இவருக்கு தொண்டு செய்ய வரும் பக்தர் ஒருவர் ஒரு சமயம் அவர் மனைவி தாய்மை பேறு அடைந்திருந்தாள். ஒரு நாள் அப்பெண்ணை மருத்துவர் பரிசோதனை செய்தார். அம்மருத்துவர் பக்தரிடம், உன் மனைவி வயிற்றில் உள்ள குழந்தை மூளை வளர்ச்சியின்றி உள்ளது, எனவே கருச்சிதைவு செய்துவிட நல்லது என்றார். உடனே அந்த பக்தர் தமக்கு கருச்சிதைவில் உடன்பாடில்லை என்று என்றும் குழந்தைகள் நலத்தை வில்வநாதரிடம் ஒப்படைத்து விடுவதாகவும் கூறி இறைவனை சரணடைந்தார். ஒரு நல்ல நாளில் பிரசவம் நடந்தது. அழகான பெண் குழந்தை எக்குறையும் இல்லாமல் பிறந்தது. மருத்துவரே வியந்து போற்றினார்கள். இது போன்ற அற்புதங்களை வில்வநாதர் காலங்கள் தோறும் நடத்தி வருகிறார். பக்தர் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சூரிய சந்திர பிம்பங்களை வெள்ளியில் செய்து தருகின்றனர். இன்றும் அவை இறைவனை அலங்கரிக்கின்றன. நுழைவு வாயில் ஆஸ்தான மண்டபம் உள்ளது. இதில் பாண்டியனின் இலச்சனையான இரட்டை மீனும் சாட்டையும் உள்ளன. சாலகார கோபுரம் தாண்டியதும் வெளிச்சுற்று உள்ளது. இதன் வடபுறம் திருவாதிரை மண்டபம் உள்ளது. நந்தவனமும் உள்ளது. உள் சுற்றில் நுழையும் போது திருமாளிகை மண்டபம் உள்ளது. பலிபீடம், நந்தி மண்டபம், செப்பு கலசம் போர்த்திய கொடிமரம் உள்ளன. அடுத்து முக மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை ஆகிய உள்ளன. கருவறை, அர்த்த மண்டபம், மூலவர் விமானம் ஆகியவை சோழர்கால கலை அமைப்பை கொண்டுள்ளது. கருவறை விமானம் வேசர வடிவில் உள்ளது.
கருவறையில் வில்வநாதர் லிங்க திருமேனியராக காட்சி தருகிறார். முகமண்டப வடபுறம் தெற்கு நோக்கி அன்னை பார்வதி தனிச்சை நதி கொண்டுள்ளார். வலது கையில் நீலோத்பல மலரும் இடது கையை தொங்க விட்டபடியும் அருட்காட்சி தருகிறாள். மகாமண்டபத்தின் வடபுறம் நடராஜர், சிவகாமி, மாணிக்கவாசகர் சன்னதி உள்ளது. தென்புறம் உற்சவர்கள் உள்ளனர். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. சப்த கன்னியர், நால்வர், கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியர், அதிகார நந்தி, பைரவர் முதலிய சன்னதிகள் உள்ளன. தாமிர காமிக ஆகமப்படி தினமும் இரண்டு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இங்கு பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்தால் திருமணப்பேறு கிட்டிடும். சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், வருஷாபிஷேகம், ஆடி கார்த்திகை, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை திருவாதிரை போன்ற பல விழாக்கள் நடைபெறுகின்றன. ஐப்பசி பெருந்திருவிழாவும் திருக்கல்யாணமும் இங்கு நடைபெறுகின்றன. வாழ்வில் நலமும் வளமும் தரும் பத்தமடை ஸ்ரீ வில்வநாத சுவாமியை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.